அனைவருக்கும் வணக்கம். TASMAC நிறுவனத்துல வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கிறதா E D வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து நமக்கு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரம் கோடிக்கு மட்டும்தான் ஊழல் நடந்திருக்குமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா திமுக ஆட்சியில வந்து ஊழல் நடக்கல அப்படின்னா தான் நாம வந்து ஆச்சரியமா பார்க்கணும். என்னது, திமுக ஆட்சியில ஊழலே நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இவ்வளவுக்கு தான் பண்ணியிருக்காங்களா, பரவாயில்லையே, ஆயிரம் கோடிக்கு தான் ஊழல் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி இதுல நம்ம வந்து சந்தோஷம் தான் படணும். ஆஹ் இங்க வந்து தமிழ்நாட்டுல பள்ளிகளை வந்து ஏன்டா புனரமைக்காம இருக்கீங்க, ஏன் வந்து பள்ளிகள் அங்கங்க இடிஞ்சு விழுற கண்டிஷன்ல இருக்கே அப்படின்னு கேட்டோம்னா நிதி இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றானுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மருத்துவமனைகள்லாம் ஏன் தரம் உயர்த்தாம இருக்கு அப்படின்னு கேட்டா நிதி இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து அனைத்து மகளிருக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு ஏன் இப்ப வந்து தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் சொல்லி தர்றீங்களே அப்படின்னு கேட்டா நிதி இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த அரசு ஊழியர்களுக்கு வந்து முறையான ஊதியம் வழங்காம இருக்கிறது, அவர்களுக்கு வந்து அந்த ஓய்வூதிய திட்டத்தை எல்லாம் வந்து அமல்படுத்தாம இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த பென்ஷன் அமௌண்ட் எல்லாம் கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் ஏன் கொடுக்கலன்னு கேட்டோம்னா அதுக்கும் வந்து நிதி இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படி எதை எதை வந்து செய்யலை அப்படின்னு நம்ம கேட்டாலுமே அதுக்கு வந்து நிதி இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து திமுக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருக்கக்கூடிய எல்லா நிதியையும் திமுக குடும்பமே சுருட்டி வச்சுக்கிட்டா நிதி வந்து எங்க இருக்கும்? இந்த TASMAC நிறுவனத்துல பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது மூலமே ஒரு நாளைக்கு வந்து நூறுல இருந்து இருநூறு கோடி ரூபா அளவுக்கு வருமானம் வர்றப்போ வெறும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு தான் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதே நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்னாதான் இருக்கு. இதுல எப்படி ஊழல் பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபேக்டரிஸ், அதாவது டிஸ்டிலரிஸ்ல இருந்து வரக்கூடிய சரக்கு எல்லாமே TASMAC அந்த நிறுவனத்தின் மூலமாக, அரசு நிறுவனத்தின் மூலமாக தான் வந்து அந்த மதுபான கடைகளுக்கு வந்து போகணும். ஆனா இதுல என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, ஃபேக்டரியில இருந்து நேரடியா கடைக்கு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணியிருக்கானுங்க. அப்படி சேல்ஸ் பண்ணும்போது அப்ப அந்த வருமானம், அதை விற்கிறது மூலம் வரு வரக்கூடிய வருமானம் வந்து அரசின் கணக்குக்கே வந்து வராம நேரடியா இவனுங்க வந்து ஃபேக்டரியில இருந்து கொள்முதல் பண்ணி வித்து பணத்தை வந்து சம்பாதிச்சிருக்கானுங்க. அப்ப இந்த வித்த பணம் வந்து எங்க போயிருக்கு, யாருக்கு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த பார் உரிமம் வழங்கக்கூடியதுல கேஒய்சி ப்ராப்பரா இல்லாம இருக்கிறது, பேன் கார்டு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லாம பல பார்களுக்கு வந்து உரிமத்தை வழங்கியிருக்கார்கள். இது இது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நிறைய முறைகேடுகள் இந்த டாஸ்மாக்குள்ள TASMAC நிறுவனத்துல நடந்திருக்கிறதா E D வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது திமுக எப்படி அப்படின்னா, ஆஹ் ஜெயிச்ச ஆட்சிக்கு வர வேண்டியது, ஊழல் பண்ண வேண்டியது, மறுபடியும் கூப்பில் உட்கார வேண்டியது, ஜெயிக்க வேண்டியது, ஊழல் பண்ண வேண்டியது, மறுபடியும் கூப்பில் உட்கார்றது. இதுவே வந்து வர்றான், அதாவது ஊழல் பண்றான், கூப்பில் உட்கார்றா, ரிப்பீட்டு, வர்றான், ஊழல் பண்றான், கூப்பில் உட்கார்றா, ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக இது தொடர்கதையா நடந்துட்டே இருக்கு.
சரி, இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கே, இப்போவாவது இந்த திமுகவை ஆதரிக்கக்கூடியவனுங்க, இந்த திமுகவை ஆதரிச்சு எழுதக்கூடியவர்கள், திமுகவில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களையெல்லாம் வந்து இந்த ஊழலுக்கு எதிராக தயவு செஞ்சு வாயை திறங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அதெல்லாம் எங்களுக்கு அனாவசியம், எங்களுக்கு வந்து பாஜகவை எதிர்க்கிறது தான் எங்களோட வேலை, ஊழல் பத்தியெல்லாம் நாங்க பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கள்ள மௌனம் வந்து காத்துட்டு அமைதியா இருக்கானுங்க. சரி, இவனுங்க தான் இப்படி இருக்கானுங்களே, இந்த தமிழ்நாட்டுல ஜேர்னலிஸ்ட்டுங்கிற பேரை சொல்லிக்கிட்டு நாங்களும் வந்து ஊடகம், நாங்க வந்து செய்தி நிறுவனம் இப்படிலாம் சொல்லிட்டு சில பேர் இருக்கானுங்களே, இவனுங்களாவது எதையாவது இதை பத்தி ஒரு டிபேட் பண்ணுவானுங்க, ஏதாவது வாயை திறப்பானுங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அவனுங்களும் இதை பத்தி டிபேட்டோ எந்த ஒரு வாயுமே திறக்க மாட்டானுங்க. கா இவனுங்க என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா, இரட்டை இலை முடக்கப்படுமா, திரும்ப திரும்ப அந்த அதிமுகவை தான் வந்து இவனுங்க விமர்சனம் செய்து கொண்டு இருப்பானுங்களே தவிர இந்த திமுகவினுடைய ஊழல்கள் பற்றி இவனுங்க யாருமே வாயை திறக்க மாட்டானுங்க. சரி, திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் யாராவது இந்த திமுகவின் ஊழல் பத்தி பேசுவானுங்களா அப்படின்னா அவனுங்களுக்கும் அதை பத்தி பேசவே மாட்டானுங்க. ஏன்னா அந்த கிடைக்கிற ஒன்று ரெண்டு சீட்டும் கிடைக்காம போயிடும், வரக்கூடிய பெட்டி வராம போயிடும் அப்படிங்கிறதுனால அவனுங்களும் அமைதியா இருக்கானுங்க. ஆஹ் கனிம வளத்துல கொள்ளை, அடுத்தது இந்த TASMAC நிறுவனத்துல கொள்ளை, இப்படி எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் எல்லா துறையிலையும் ஊழல் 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 பண்ணி தமிழ்நாட்டை மொத்தமாக சுரண்டி கொள்ளையடித்து கொண்டே இருப்பது தான் இந்த திமுக கட்சிக்கு வழக்கமான ஒன்றா போயிட்டு இருக்கு. நம்ம மக்களும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு வாக்கை செலுத்தி செலுத்தி மீண்டும் இவர்களை வந்து அதிகாரத்தில் அமர்த்திக்கிட்டே இருக்கானுங்க. அவங்களும் வந்து மீண்டும் மீண்டும் ஊழல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் திமுக வந்து ஒருவேளை ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தெரியாம இப்பவே ஏற்கனவே பாத்தீங்கன்னா திமுக காரன் வந்து ஆஹ் போதைப் பொருள் விற்கிறானுங்க. அடுத்தது நேரடியா வந்து அற கொள்முதல் பண்ணி ஆஹ் TASMAC மூலமா சரக்கை வித்து சம்பாதிக்கிறாங்க, மதுபான ஃபேக்டரிகளை நடத்தி சம்பாதிக்கிறாங்க. ஆஹ் இப்படி எல்லா வேலையுமே பண்ணி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கான். இப்ப அடுத்த ஒரு ஒரு வேளை வந்து ஆட்சிக்கு வந்தானுங்கன்னா ஹியூமன் ஆர்கான்ஸை கூட வித்து காசாக்குனாலும் அது ஆக்குவானுங்க. அதுல சந்தேகப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால மக்களாகிய நாம தான் வந்து சிந்திக்கணும்.